அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவான் முதற்றே உலகு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி வருகின்ற பாக்கியலட்சுமி சீரியல் ஆரம்பித்த கொஞ்ச வருடங்கள் மக்களின் ஃபேவரட் நாடகமாக இடம் பிடித்தது. ஆனால் போக போக கதை மாறிக்கொண்டு இரண்டு பொண்டாட்டி மற்றும் இரண்டு கணவர்களின் கதை வைத்து மட்டமாக உருட்டி வருகிறார்கள். அந்த வகையில் இப்பொழுது இந்த நாடகத்தின் டிஆர்பி ரேட் பின்னடைவை சந்தித்துள்ளது. இதனால் இந்த நாடகத்தை முடித்து விடலாம் என்று கதை கொஞ்சம் வேகமாக நகர்ந்து வருகிறது. அதாவது செழியன் வாழ்க்கை கேள்விக்குறியாக இருக்கும் நிலையில் ஜெனி கொஞ்சம் மனசு இறங்கி வருகிறார். அதே நேரத்தில் அவர்களுடைய சந்திப்பு கண்டிப்பாக பாசிட்டிவாக அமையும் என்று பாக்கியா அதற்கு ஏற்பாடு செய்கிறார். இதற்கிடையில் பாக்கியாவும் சொந்த காலில் நின்று ஜெயித்து காட்டிவிட்டார். தற்போது கோபி மட்டும் திருந்தாமல் சுற்றி வர நில் இவருக்கு ஒரு கதையை கொண்டு வந்து மொத்தமாக நாடகத்தை முடித்து விடுகிறார். அதன் பின் புத்தம்புது சீரியலாக பனி விழும் மலர்வனம் என்ற நாடகம் விஜய் டிவியில் வரப்போகிறார். அதில் ஈரமான ரோஜா சீரியலில் நடித்த சித்தார்த் ஹீரோவாக நடிக்கப் போகிறார். இவருக்கு ஜோடியாக பாரதி கண்ணம்மா சீரியலில் நடித்த வினுஷா என்று கொடுக்க போகிறார். ஆரம்பத்தில் ஐடி ஊழியராக வேலை பார்த்த வினுஷா விஜய் டிவியில் பாரதி கண்ணம்மா சீரியலில் நடித்ததன் மூலம் பிக்பாஸ் நிகழ்ச்சியின் போட்டியாளராக பங்கேற்றார். அதில் பாதியிலேயே வெளியேறியதால் தற்போது வரை எந்த சான்ஸும் கிடைக்காமல் இருந்த இவருக்கு விஜய் டிவி வாய்ப்பு கொடுத்திருக்கிறது. மேலும் தமிழும் சரஸ்வதி நாடகத்தில் வில்லன் கேரக்டரில் நடித்து வரும் அர்ஜுனும் நடிக்க இருக்கிறார். அத்துடன் ஜீ தமிழில் அண்ணா சீரியலில் முத்துப்பாண்டி கேரக்டரில் நடிக்கும் சத்யாவும் இதில் வில்லனாக நடிக்கப் போகிறார். இது பற்றிய அதிகாரப்பூர்வ அறிவிப்பு கூடிய விரைவில் வெளிவரும். மீண்டும் ஒரு புதிய தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. Bye friend, thank you.